பயங்கரவாதிகள் நடத்திய நெஞ்சை உலுக்கும் தாக்குதல், கொத்து கொத்தாக உயிரிழந்த சுற்றுலா பயணிகள். ஜம்மு காஷ்மீரின் பெஹல்காமில் உள்ள பைசரன் மலை உச்சியில் சுற்றுலா பயணிகள் குழு மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இதுவரை இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கும் நிலையில் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று அஞ்சப்படுகிறது. சுற்றுலா நகரமான பெஹல்காமில் மலையேற்ற பயணத்திற்காக சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று சென்றுள்ளது. பைசரன் புல்வெளிகளில் குதிரை சவாரி சென்று கொண்டிருந்த அவர்கள் மீது ராணுவ சீருடையில் வந்த பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணியர் மீது கண்மூடித்தனமாக துப்பாக்கியால் சரமாரியாக சுட்டனர். துப்பாக்கி குண்டு சத்தத்தை கேட்டு சுற்றுலா பயணியர் அங்கும் இங்கும் சிதறி அடித்து ஓடினர். இந்த தாக்குதலை நடத்திவிட்டு அங்கிருந்து பயங்கரவாதிகள் மலைப்பகுதிக்குள் தப்பி ஓடினர். இந்த தாக்குதலுக்கு லஷ்கர்-இ-தொய்பாவின் கிளை அமைப்பான ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பொறுப்பேற்றிருக்கிறது. உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் சுற்றுலா பயணியர் என்றும் அவர்கள் குஜராத், கர்நாடகா, தமிழகம், மகாராஷ்டிராவைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர்களில் இருவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. தாக்குதல் நடந்த பகுதியை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்து தப்பியோடிய பயங்கரவாதிகளை தேடி வருகின்றனர். பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்திய பகுதி வாகனங்கள் செல்ல முடியாத இடமாகும். நடந்தோ அல்லது குதிரையிலோ தான் செல்ல வேண்டும். இதையடுத்து அந்த பகுதிக்கு படைகள் விரைந்திருக்கின்றன. பயங்கரவாதிகள் பதுங்குவதற்கு ஏற்ற இடம் என்பதால் படைகள் கவனமுடன் நகர்வதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பெஹல்காமிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனிடையே பெஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தாக்குதலுக்கு ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா, முன்னாள் முதலமைச்சரும் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவருமான மெஹ்பூபா முப்தி உள்ளிட்டோர் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த கொடூரமான சம்பவத்தின் பின்னணியில் உள்ளவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பயங்கரவாத தாக்குதலை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்தவர்களுக்கு நான் இரங்கல் தெரிவித்துக் கொள்கிறேன். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய நான் பிரார்த்திக்கிறேன். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் வழங்க வழிவகை செய்யப்படும் என்றும் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா இரங்கல் தெரிவித்துள்ளார். நான் முற்றிலும் அதிர்ச்சி அடைந்தேன். இறந்தவர்களின் எண்ணிக்கை பற்றி உறுதியாக தெரியவில்லை. அங்குள்ள நிலைமை பற்றி தெளிவாக தெரிய வந்தவுடன் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும். பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதலில் இது மிகப்பெரியது என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார்.